الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله وخاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. من قتل نفسا بغير نفس أو فساد في الأرض فكأنما قتل الناس جميعا ومن أحياها فكأنما أحيا الناس جميعا. صدق الله العلي العظيم. புகழ் அனைத்தும் ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கிற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நீண்டு நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, ஒட்டுமொத்த உலக நாடுகளும் பேசப்படுகிற ஒரு விஷயம் பஹல்காமில் ஏற்பட்ட தீவிரவாத தாக்குதல். சில பயங்கரவாதிகள், சில தீவிரவாதிகளின் மூலம் அநியாயமாக இருபத்தி எட்டு பேர்கள் கொல்லப்பட்டிருப்பதென்பது அது மிகப்பெரிய ஒரு வேதனைக்குரிய ஒரு விஷயம். அந்த குடும்பத்தார்களுக்கு வல்ல ரஹ்மான் ஆறுதலையும் பொறுமையும் தந்தருள்வானாக. அருமையானவர்களே, வாரந்தோறும் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கொண்டு பேச வேண்டும் என்பதுதான் இந்த நாட்டினுடைய மோசமான சூழலும் இந்த நாட்டை ஆளக்கூடிய அரசும் இருந்து கொண்டிருக்கிறது.
அருமையானவர்களே, பஹல்காம் என்கிற ஒரு ஊர் காஷ்மீரில் இருக்கிறது. இது ஒரு சுற்றுலா தலம். எப்படி நம்முடைய ஊர் ஒரு சுற்றுலா தலம் என்பதை போல பஹல்காம் என்பதும் ஒரு சுற்றுலா தலம். அந்த பஹல்காமில் பைசரன் வேலி என்கிற ஒரு இடம் இருக்கிறது. எப்படி குன்னூர்ல லேம்ஸ் ராக்கு, டால்பின் நோஸ் இருக்குதா இல்லையா? அப்ப இது மாதிரி பஹல்காமில் பைசரன் வேலி என்கிற ஒரு இடம். அந்த இடத்திற்கு ஒரு வார்த்தையும் சொல்வார்கள், மினி சுவிட்சர்லாந்து என்பதாக சொல்வாங்க. அவ்வளவு அழகான, அவ்வளவு அற்புதமாக இருக்கக்கூடிய, அதிலும் குறிப்பாக இந்த சம்மர் காலங்களிலே, கோடை காலங்களிலே மக்கள் எல்லாம் சென்று அந்த காட்சிகளை ரசிக்கக்கூடிய ஒரு நேரம் இது. ஏறத்தாழ ஒரு நாளைக்கு இரண்டாயிரம் மூவாயிரம் டூரிஸ்டுகள் வந்து போகக்கூடிய ஒரு இடம் அது. அருமையானவர்களே, இப்பேற்பட்ட ஒரு இடத்திலே ஒரு டூரிஸ்டுகள் வெளியில் வெளியில் மாநிலங்களில் இருந்து வரக்கூடிய மக்கள் அந்த இடங்களை ரசிக்க வருகிறார்கள் என்று சொன்னால் இந்த இடங்களிலே எவ்வளவு பாதுகாப்புகள் இருந்திருக்க வேண்டும். குறிப்பாக காஷ்மீர் என்பது அது ஆர்மிகள் இருந்து இருந்து வரக்கூடிய ஒரு இடம். அது போனீங்கன்னா தெரியும், எல்லா இடங்களிலும் ஆர்மிகள் கண் வைத்து திரிந்து கொண்டிருப்பார்கள். எந்த நேரங்களிலும் அவர்கள் கண் வைத்து சுற்றி கொண்டு மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து கொண்டிருப்பார்கள். இப்படி இரண்டாயிரம் மூவாயிரம் மக்கள் வரக்கூடிய ஒரு சுற்றுலா தலத்திலே இப்பேற்பட்ட ஒரு கொடூரமான ஒரு மிருகத்தனமான ஒரு தாக்குதல் நடந்திருக்கு என்று சொன்னால் நியாயமாக பார்த்தால் அந்த அரசு என்ன யோசித்திருக்க வேண்டும்? பாதுகாப்பு எங்க போச்சு? முதல் கேள்வி. பாதுகாப்பு எங்கே சென்று விட்டது? இரண்டாவது கேள்வி, இந்த நாட்டினுடைய உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருந்தது என்பது இரண்டாவது கேள்வி. அருமையானவர்களே, நியாயமாக இப்படி யோசித்திருக்க வேண்டும். ஆனால் அரசு என்ன செய்தது தெரியுமா? இந்த மோசமான அரசு, மத்தியில் ஆளக்கூடிய இந்த அநியாயமான அரசு என்ன செய்தது தெரியுமா? எங்கே இந்த கேள்விகளை கேட்டுவிட்டால் தங்கள் அரசாங்கத்தின் மீது குற்றம் சுமத்தப்பட்டு விடுமோ என்று பயந்து கொண்டு இதை எப்படி மாற்றிவிட்டார்கள்? இது மதவாத தாக்குதலாக மாற்றிவிட்டார்கள். இஸ்லாமியர்கள் மதவாத தாக்குதலாக, நீ முஸ்லிமா, உன்னுடைய பெயர் என்ன என்று கேட்டு கேட்டு அவர்கள் சுட்டார்கள் என்பதாக இதை ஒரு மதவாத தாக்குதலாக சித்தரித்து விட்டார்கள். அருமையானவர்களே, இன்னைக்கும் வெளியே போக பயமாக இருக்கிறது, தாடி வைப்பதற்கு பயமாக இருக்கிறது, தொப்பி போடுவதற்கு பயமாக இருக்கிறது. எங்கே எங்களோடு கூடி பறந்த, எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய மாற்று மத அன்பர்கள் எங்களை தவறாக நினைத்து விடுவார்களோ, எங்களை தீவிரவாதிகள் என்று நினைத்து விடுவார்களோ என்கிற அளவுக்கு ஒரு மதவாத ஒரு அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த மத்தியில் ஆளக்கூடிய மோசமான அரசு. அருமையானவர்களே, எங்கே தங்கள் மீது குற்றம் சுமந்து விடுமோ என்பதற்காக பயந்து அவர்கள் மதத்தின் அடிப்படையிலே அவர்கள் இதை மாற்றி விட்டார்கள். முஸ்லிமா என்று பெயர் கேட்டு அவர்கள் சுட்டார்கள் என்று ஏதோ ஒரு பெண் சொன்ன ஊடகத்தை வைத்து, ஏதோ ஒரு ஊடகத்திலே வந்த செய்தியை வைத்து இன்றைக்கு ஒட்டுமொத்த உலகமும் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, பொதுவாக தீவிரவாதிகளுக்கு எந்த விதமான மதமும் கிடையாது, மார்க்கமும் கிடையாது. தீவிரவாதிகளுக்கு மதம் அல்ல, தீவிரவாதிகளுக்கு மார்க்கமும் அல்ல. ஏன்? அவர்களுக்கு யார் ஒரு தலைவன் இருப்பான், அந்த தலைவன் சொல்லக்கூடிய விஷயத்தை கண்மூடித்தனமாக பின்பற்றுபவர்கள் தீவிரவாதிகள். இங்கே முஸ்லிமா என்று பெயர் கேட்டு கொண்டார்கள் என்று சொன்னால் அங்கே இன்னொரு விஷயமும் நடந்தது. மாட்டு இறைச்சி வாங்கி கொண்டு ரோட்டிலே சென்றவனை நீங்கள் வேண்டுமென்றே தாக்கியது என்று சொன்னால் அதற்கு பெயர் என்ன? அருமையானவர்களே, ஆக முஸ்லிம்கள் என்று அவர்கள் இப்படி மாற்றிவிட்டார்கள் என்பதாக சொன்னார். ஆக தீவிரவாதிகளுக்கு என்று எந்த விதமான மதமோ மார்க்கமோ கிடையாது. பொதுவாக ஒரு விஷயத்தை விளங்க வேண்டும். முஸ்லிம் என்றால் யார்? ஒரு முஸ்லிம்னா யாருங்க? ரெண்டு விஷயம் இருக்க வேண்டும். யார் குரானையும் ஹதீஸையும் பின்பற்றி வாழ்கிறானோ, ஏற்றுக்கொள்கிறானோ, இவனுக்கு தான் முஸ்லீம், இவன் தான் முஸ்லீம். ஒருத்தன் சொல்றான், ஒரு முஸ்லீம், நான் குரானை ஏற்றுக்கொள்வேன், ஆனா ஹதீஸை எங்களால் ஏற்க முடியாது. இவன் முஸ்லீம் அல்ல, நான் ஹதீஸை ஏற்றுக்கொள்வேன், நவுது பில்லா, எங்களுடைய வாழ்க்கையிலே குரானை பின்பற்றி நாங்கள் வாழ முடியாது என்று சொன்னால் இவனும் முஸ்லீம் இல்லை என்பதாக சொன்னான். அருமையானவர்களே, அந்த குரான் இஸ்லாத்தை பற்றி என்ன சொல்லுகிறது? குரான் என்ன சொல்லுகிறது? சொன்னார்கள், அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், ஓமன் கத்தல நஃப்ஸம் பிகைரி நஃப்ஸின், யார் ஒருவர் ஒரு அநியாயமான முறையிலே ஒரு ஆன்மாவை கொல்லுவாரோ, ஃபக அன்னமா கதலன் நாஸ ஜமீஆ, ஒட்டுமொத்த உலகத்தில் உள்ள ஆன்மாவை கொண்டதற்கு சமம் சொல்லுது. ஒட்டுமொத்த உலகத்தில் உள்ள ஒரு உயிருக்கு ஒட்டுமொத்த உலகத்தில் உள்ள உயிர் என்று குரான் சொல்லுகிறது. அருமையானவர்களே, இப்படி குரான் சொல்லுகிற மார்க்கத்திலே இப்படி ஒரு முஸ்லீமாக இருந்தான் சொன்னால், குரானையும் ஹதீஸையும் ஏற்ற ஒரு முஸ்லீமாக இருந்தான் என்று சொன்னால், இவன் யாரையும் கொண்டிருக்க மாட்டான், இவன் யாரையும் கொலை செய்திருக்க மாட்டான். அருமையானவர்களே, குரானையும் ஹதீஸையும் ஏற்றவர்கள் தான் முஸ்லிம்கள். அந்த முஸ்லிம்கள் ஒருபோதும் ஒரு உயிரை அநியாயமாக கொலை செய்திருக்க மாட்டார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒட்டுமொத்த உம்ம ஒட்டுமொத்த ஆன்மாவையும் கொலை செய்ததற்கு சமம் என்பதாக சொல்லித் தருகிறது. இந்த உம்மத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உயிருக்கு எவ்வளவு கண்ணியம் அளித்திருக்கிறார்கள், எவ்வளவு மதிப்பளித்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு முறை உட்கார்ந்து சஹாபாக்களிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு யூத பெண்மணியினுடைய ஜனாசா செல்லுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்து நிற்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் எழுந்து நிற்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், ஒரு யூத பெண்ணினுடைய ஜனாசா நீங்கள் எழுந்து நிற்கிறீர்களே, காரணம் என்னன்னு சொன்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அலைஸ கன்னஃப்சுன், இது ஒரு ஆன்மாவாக இருக்கிறது, இது ஒரு உயிராக இருக்கிறது. ஒரு யூத பெண்ணுடைய ஜனாசாவாக இருந்தாலும் இது ஒரு உயிர் என்று ஒரு செத்த மனிதனுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்து நின்று மரியாதை செலுத்தியிருக்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு உயிரை ஒரு உயிரை எப்படி அநியாயமாக ஒரு முஸ்லிம் பெயர் வைத்துக் கொண்டு கொல்லுவான் என்பதை யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையானவர்களை, இன்னைக்கு அப்பட்டமாக முஸ்லிம்கள் தீவிரவாதிகள், முஸ்லிம்கள் பயங்கரவாதிகள் என்கிற விஷயத்தை இன்றைக்கு ஒட்டுமொத்த உலகத்திலும் விஷமத்தனமான கருத்துடையவர்கள் இந்த அரசுகள் பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். முஸ்லிம்கள் தான் இந்த காரியத்தை செய்தார்கள். அருமையானவர்களை, கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அந்த பைசரான் வேலியில் இருக்கக்கூடிய, அதாவது பல்ஹாம் பஹல்காமில் இருந்து பைசரன் வேலி என்கிற ஒரு இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் ஐந்து கிலோமீட்டர் இருக்கிறது. பஹல்காமிலிருந்து பைசரன் வேலிக்கு ஏறத்தாழ ஒரு ஐந்து மைல் தூரம். இந்த ஐந்து மைல் தூரம் சாதாரணமாக ஒரு வாகனத்திலோ சென்று விட முடியாது. குதிரை பயணமாக தான் செய்ய முடியும். குதிரை பயணமாகத்தான் செல்ல முடியும். அந்த குதிரை பயணம் ஓட்டக்கூடியவர்கள் எல்லாரும் முஸ்லிம்கள், எல்லாரும் முஸ்லிம்கள். யாரெல்லாம் வரக்கூடிய டூரிஸ்டுகளை எல்லாம் கொண்டு செல்லக்கூடியவர்கள் முஸ்லிம்கள். சுருக்கமா சொல்லணும்னு சொன்னா அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்கிறது, அங்குள்ள டூரிஸ்டுகளை கவனித்து இருக்கிறது. என்ன மக்கள் வருகிறார்களோ, வரக்கூடிய வெளிநாடுகளிலிருந்து மாற்ற மற்ற மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய டூரிஸ்டுகளை வைத்துதான் அந்த மக்களுடைய வாழ்வாதாரங்கள் இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இந்த மக்கள் நீ முஸ்லிமா என்று பெயர் கேட்டு கொண்டிருப்பார்களா என்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நீ முஸ்லிமா என்று கொண்டிருப்பார்களா என்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையானவர்களே, அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் வரக்கூடிய மக்களை வைத்துதான் இருக்கிறது. இன்னைக்கு ஒவ்வொரு முஸ்லீமும் தான் முஸ்லிம் என்பதை நிரூபிக்க வேண்டிய கட்டாய சூழல். நான் முஸ்லிம், என்னுடைய மதத்திலே தீவிரவாதம் போதிக்கப்படுவது கிடையாது, என்னுடைய இஸ்லாத்திலே தீவிரவாதத்தை சொல்லித்தரப்படுவது கிடையாது என்று நிரூபிக்கப்படக்கூடிய ஒரு சூழலில் தான் முஸ்லிம்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். பார்க்கிறோமா இல்லை? எங்கேயாவது ஒரு விபத்து ஏற்பட்டு விட்டால் உடனே நம்முடைய வாலிபர்கள் தானே முதலில் இருக்கிறார்கள். நம்முடைய வாலிபர்கள் தானே அங்கு சென்று களத்தில் இறங்கி களப்பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். சென்னையிலே ஒரு வெள்ளம் என்று சொன்னால் வாலிபர்கள் இறங்கி வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தண்ணியிலும் தங்களுடைய எல்லா உயிரையும் பணி வைத்து அவர்கள் அங்கே உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த மக்களுக்கு புரிய வைக்க விரும்புகிறார்கள், எங்களுடைய மார்க்கம் இது தீவிரவாதத்தை போதிக்கக்கூடிய மார்க்கம் அல்ல, எங்களுடைய முஸ்லிம்கள் தீவிரவாதிகள் அல்ல என்று சொல்லக்கூடிய விஷயத்தை நிரூபிக்க விரும்புகிறார்கள். அருமையானவர்களே, தாக்குதல் நடந்த அடுத்த மணி நேரம் ஒரு பெண் தனியாக கணவனை இணங்கி இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறார். என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியல. வெளியூருக்கு வந்திருக்கிறோம், கணவன் இறந்து விட்டார், யாரோ ஒரு பயங்கரவாதி சுட்டு விட்டார், என்னவென்று செய்ய செய்வதென்று தெரியாமல் அந்த பெண் முழித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலே அந்த பெண்ணை அரவணைத்து அந்த பெண்ணை ஆதரித்தவர்கள் முஸ்லிம்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அந்த பெண்ணை அரவணைத்து வீட்டுக்கு அழைத்து செல்லுகிறார்கள், தேவையான விஷயங்களை செய்து கொடுக்கிறார்கள், அந்த மக்களுக்கு ஆதரவு அளிக்கிறார்கள், ஆறுதல் சொல்லுகிறார்கள். இது அத்தனையும் செய்தவர்கள் முஸ்லிம்கள். இது அத்தனையும் செய்தவர்கள் முஸ்லிம்கள். வெறுமனே வெளிவேஷம் போட்டவர்கள் அவர்கள் முஸ்லீமாக இருந்தவர்கள் அவர்கள் முஸ்லீம் என்பதாக நாம் சொல்ல மாட்டோம். குரானையும் ஹதீஸையும் ஏற்காதவர்களை முஸ்லீம் என்பதாக சொல்ல மாட்டோம். அருமையானவர்களே, அங்கே ஆதரவு அளித்தவர்கள் முஸ்லிம்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். ஒட்டுமொத்த மக்களுக்கும் அங்கே பாதிக்கப்பட்ட மக்களை அவர்களை தேடி சென்று அங்கு உள்ள மக்களை ஆதரித்து அவர்களுக்கு ஆதரவளித்தவர்கள் முஸ்லிம்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, என்ன சொல்லுகிறார்கள்? மதத்தை அடிப்படையிலே நடந்த தாக்குதல், நீ முஸ்லிமா, உன்னுடைய பெயர் என்ன என்று கேட்டு கேட்டு கொலை செய்தார்கள் என்பதாக சொன்னார்.
கேட்டு கேட்டு கொலை செய்தார்கள். சரி, கேட்டு கேட்டு கொலை செய்திருந்ததாக வைத்துக் கொள்வோம். அருமையானவர்களே, கொலை செய்யப்பட்ட இருபத்தெட்டு நபர்களில் அங்கே காஷ்மீரில் வாழ்ந்தே ஒரு மனிதரும் இருக்கிறார், ஒரு முஸ்லீம் இருக்கிறார். சையது ஆதில் ஹசன் ஹசன் ஷா ஹுசைன் ஷா என்கிற ஒரு மனிதரும் இருக்கிறார். அவரும் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அங்கே அவருக்கு அங்கே ஜனாசா தொழுகை நடத்தப்படுகிறது. அருமையானவர்களே, ஒரு முஸ்லீமும் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். யோசிச்சு பார்க்கிறோம், காஷ்மீருடைய மக்கள் அவர்கள் அழகில் முஸ்லிமை போன்றவர்கள், அவருடைய தோற்றத்தில் முஸ்லிமை போன்றவர்கள். இப்போ ஒரு மனிதன் அவர்கள் முஸ்லிம் என்று பெயர் கேட்டு கொலை செஞ்சிருந்தான் சொன்னா அவர் எப்படி சுடப்பட்டிருப்பார்? இன்றைக்கு ஊடகங்கள் சித்தரிக்கிறார்கள். ரொம்ப மோசமான நிலையிலே இன்றைக்கு ஊடகங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது சொல்லுவாங்க, உருளைக்கிழங்கு தவந்து தவந்து தவக்கலை மாதிரி போச்சான், தவக்கலை பறந்து போச்சான். உருளைக்கிழங்கு தவந்து தவந்து தவக்கலை மாதிரி போச்சான். உருளைக்கிழங்குக்கு கை வந்துச்சு, கால் வந்துச்சு, அது தவக்கலை மாதிரி தவந்து தவந்து போச்சான். தவக்கலை இருக்குது, அதுக்கு ரெக்க வந்துச்சு, ரெக்க வந்து பறந்து போச்சான். இப்படிதான் இன்றைக்கு ஊடகங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படிதான் இன்றைக்கு ஊடகங்கள் அநியாயமான முறையிலே இன்றைக்கு மோசமாக முஸ்லிம்களை எப்படியெல்லாம் சித்தரிக்க வேண்டுமோ, எப்படியெல்லாம் பயங்கரவாதிகள் என்று சொல்ல வேண்டுமோ அந்த நிலையில்தான் இன்றைக்கு ஊடகங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, இந்த மார்க்கம் குர்ஆன் ஒரு மன்னிய முஸ்லிம் அல்ல, ஒரு அந்நிய மனிதராக இருக்கிறார், ஒரு அந்நிய மனிதராக இருக்கிறார். அவருடைய உரிமை படிக்க பறிக்கப்படுகிற போதும் இந்த குர்ஆன் அவர்களுக்கு குரல் கொடுத்திருக்கிறது. மதீனாவிலே ஒரு சம்பவம் நடக்கிறது. ஒரு முஸ்லிமினுடைய பொருள், ஒரு உருக்கு கவசத்தை ஒரு முஸ்லிம் திருடி விடுகிறார். திருடிவிட்டு ஒரு யூதனுடைய வீட்டிலே வைத்து விடுகிறார். இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் அந்த வழக்கு வருகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் எப்போதும் போல வெறுமனே வெளிப்படையாக விசாரித்து முடிவு செய்வதுதான் ஒரு காசியினுடைய வேலை. வெளிப்படையாக என்ன நடந்தது என்பதை கேட்டு விசாரித்து முடிவு செய்வதுதான் ஒரு காசியினுடைய வேலை. அந்தரங்கத்தை ஆராய மாட்டார். இவர் பொய் சாட்சிகளை வைத்து பொய் சொல்லியிருப்பார், அதெல்லாம் காசி ஆராய மாட்டார். அவர் வெளிப்படையாக வைத்துதான் தீர்ப்பு செய்ய வேண்டும். இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளிப்படையாக பார்த்தாங்க, அந்த யூதனுடைய மேல தப்பு இருக்கிறது, அந்த யூதனுடைய மேல தப்பு இருக்கிறது, அவர் திருடி இருக்கிறார் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அவர்களுக்கு தீர்ப்பு வழங்கி விட்டார்கள். இப்ப அல்லாஹ் குர்ஆன்ல ஆயத் இறக்குறான், இன்னா அன்சல்னா இலைக்கல் கிதாப், நபியே உமக்கு ஒரு சத்தியமான வேதம் வந்திருக்கிறது, லிதஹ்கும பைனன் நாஸ், இந்த வேதத்தை கொண்டு நீங்க மக்களுக்கு தீர்ப்பு வழங்குங்க. அல்லாஹ் சொல்லுகிறான், வலா தகுல் லில் ஹாயினீன ஹசீமா, இந்த முஸ்லிம் துரோகிகளுக்கு நீங்கள் வழி சென்று விடாதீர்கள் என்பதாக சொல்லுகிறான். அல்லாஹ் முஸ்லிம்களை துரோகிகள் என்பதாக சொல்லுகிறான். அருமையானவர்களே, ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமினுடைய உருக்கு கவசத்தை எடுத்து அவர் யூதருடைய வீட்டில் வைத்து விடுகிறார். இப்போ யூதரின் பேர்ல அவர் மேல தப்பான விஷயம் வருகிறது, கேள்வி வருகிறது. அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த முஸ்லிம்கள் துரோகிகளுக்கு நீங்கள் உடன் போய்விடாதீர்கள். எனவே தீர்ப்பு இப்படி வழங்குங்க, முஸ்லிம்கள் தான் திருடினார்கள், யூதர்கள் திருடர் என்பதாக வழங்குங்க. அருமையானவர்களே, இந்த மார்க்கம் இஸ்லாத்தை ஏற்காதவர்களுக்கும் குரல் கொடுக்கக்கூடிய மார்க்கம். இஸ்லாத்தை ஏற்கலே, முஸ்லீமாக இருக்கலே, அவர்களுக்கும் குரல் கொடுக்கக்கூடிய மார்க்கம். அப்படிப்பட்ட மார்க்கம், அப்படிப்பட்ட இஸ்லாம். இந்த முஸ்லீம் ஒரு மனிதனை அவர்கள் அநியாயமாக கொலை செய்து விடுவார்களா என்று யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
அருமையானவர்களே, அது மட்டுமல்ல, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்திலே ஒரு யாசகர் வருகிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே யாசகரார் யாசிக்கிறார், எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்களேன்னு சொல்லி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள், நீ முஸ்லீமான்னு கேட்டாங்க. இல்லைன்னு சொல்லிட்டார். முஸ்லீம் இல்லை, நான் முஸ்லீம் இல்லை. அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உனக்கு சாப்பாடு தர முடியாது. அல்லாஹ் உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்டிக்கிறான். நபியே, நீங்கள் இத்தனை நாட்களாக அவர் எனக்கு மாறு செய்து கொண்டிருக்கிறார், ஆனா ஒரு நாளும் ஒரு காலும் நான் அவருக்கு சாப்பாடு கொடுக்காம இருந்ததில்லை. உணவு கொடுக்கிறேன், தங்க வீடு கொடுக்கிறேன், இருப்பதற்கு இடம் கொடுக்கிறேன், எல்லாம் நான் செய்து கொடுக்கிறேன். உன்னிடத்துல கேட்டதற்கு ஒரு முஸ்லீம் இல்லை என்கிற காரணத்தினாலே நீ அவரை திருப்பி அனுப்பிட்டு உடனே அவரிடத்துல செல், அவருக்கான சாப்பாடு வாங்கி கொடுங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தேடி போறாங்க, அந்த மனிதரை கிடைக்கல, தேடி பார்க்கறாங்க, தேடுறாங்க. அந்த மனிதரை ஒரு கட்டத்துல கண்டுபிடிச்சிட்டாங்க. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மனிதருக்கு உணவு வாங்கி கொடுக்கிறார்கள், அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்கிறார்கள். உலமாக்கள் இதை வைத்து சொல்லுவார்கள், சதக்கா ஜகாத்து போன்ற விஷயங்கள் அது காபிர்களுக்கு கொடுக்கலனாலும் பரவாயில்லை, ஏனைய தர்மங்கள் அது காபிர்களுக்கு நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம் என்பதாக சொன்னார். ஜகாத்து கொடுக்க கூடாது, அது ஒரு இபாதத், அது காபிர்களுக்கு கொடுக்க கூடாது என்று இருக்கிறது. ஆனா அதே நேரத்தில் இதர தர்மங்கள் இதர தர்மங்கள் நீங்கள் தாராளமாக காபிர்களுக்கு கொடுக்கலாம் என்பதாக உலமாக்கள் சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, இப்படி மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னால் இந்த மார்க்கத்தில் எவ்வளவு அழகான ஒரு மார்க்கம், இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு ஒரு முஸ்லிமா கொலை செய்திருப்பான் என்பதை யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையானவர்களே, இன்றைக்கு தவறான முறையிலே சித்தரிக்கப்படுகிறது. அருமையானவர்களே, இருபத்தி எட்டு பேர்கள் அநியாயமாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பாதுகாப்பின்றி. அங்குள்ள பாதுகாப்புகள் என்ன ஆனது என்று நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். என்ன ஆனது பாதுகாப்பு? அங்க பொதுவாக இங்க குன்னூர்ல பாக்குறோமா இல்லையா, ஒரு சாதாரண ஒரு டூரிஸ்ட் இடம், எத்தனை பாதுகாப்புகள், எவ்வளவு போலீஸுகள் இருக்கிறாங்க, வராங்க போறாங்க, எத்தனையோ டூரிஸ்டுகள் வராங்க. இப்படி அனுதினமும் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த டூரிஸ்டான ஒரு பிளேஸ்ல இவ்வளவு பெரிய பிரச்சனை தாக்குதல் நடந்திருக்கு என்று சொன்னால் அது யாருடைய குற்றம் என்பதை நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனால் ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு அது முஸ்லிம்கள் மீது திருப்பி விடப்படுகிறது, முஸ்லிம்கள் மீது திருப்பி விடப்படுகிறது. இந்த முஸ்லிம்கள் தான் அவர்கள் கொலை செய்து விட்டார்கள் என்பதாக திருப்பி விடப்படுகிறது. அந்த காஷ்மீரில் உள்ள மக்கள் குமுறி கொண்டிருக்கிறார்கள். தான் முஸ்லிம்கள் எங்களுடைய மார்க்கத்தில் தீவிரவாதத்தை சொல்லித்தரப்படவில்லை என்று அவர்கள் ப்ரூவ் பண்ணுவதற்காக வேண்டி, நிரூபிப்பதற்காக வேண்டி அவர்கள் குமரி கொண்டிருக்கிறார்கள். வரக்கூடிய எல்லா மக்களையும் ஆதரித்து வீட்டில் தங்க வைக்கிறாங்க, தங்க வைக்கிறாங்க. வீட்டில் உள்ள மக்களுக்கு அவர்களுக்கு எல்லா விதமான தேவைகளையும் செய்து கொடுத்து அவர்களை எப்படியாவது ஊர் நல்லபடியாக திரும்பி அனுப்பி வைக்க வேண்டும், ஊருக்கு திரும்பி அனுப்பி வைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அருமையானவர்களே, இந்த மார்க்கம் அவ்வளவு அழகான மார்க்கம். உமர் அவர்கள் பைத்துல் மக்தஸை கைப்பற்றுறாங்க. பைத்துல் மக்தஸை கைப்பற்றுறாங்க. கைப்பற்ற பிறகு ஹஸரத் உமர் அவர்கள் ஒரு ஒப்பந்தம் போடுகிறார்கள். அவ்வளவு அழகான ஒப்பந்தம். இன்னுக்கும் ஐரோப்பியத்தில் உள்ள அந்த கிறிஸ்தவ ஆலயங்களில் அந்த ஒப்பந்தங்கள் பத்திரமாக பத்திரப்படுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. என்ன காரணம்? அவ்வளவு அழகான ஒப்பந்தம். பைத்துல் மக்தஸை கைப்பற்றிய பிறகு ஹஸரத் உமர் அவர்கள் சொன்னார்கள் சொன்னார்கள் முதல் விஷயம், இந்த கிறிஸ்தவர்களுடைய உயிர் பாதுகாக்கப்பட வேண்டும். கிறிஸ்தவர்களுடைய உயிர் பாதுகாக்கப்பட வேண்டும், அவர்களுடைய உடைமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும், அவர்களுடைய ஆலயங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, அவர்கள் வணங்கக்கூடிய சிலுவைகள், இந்த சிலுவைகளை நாம் மதிக்க வேண்டும் என்பதாக சொன்னார். அதை இழிவுபடுத்தக்கூடாது. ஒரு மதத்தவர்கள் ஒரு கோயிலை கண்ணியப்படுத்த அவர்கள் வணங்குகிறார்கள், ஒரு சிலுவையை வணங்குகிறார்கள் என்று சொன்னால் அதை நாம் மதிக்க வேண்டும். கண்ணியப்படுத்துவது என்பது வேறு, மத மதிப்பது என்பது வேறு. மதிக்க வேண்டும் என்பதாக ஹஸரத் உமர் அவர்கள் சொன்னார்கள். அருமையானவர்களை, இப்படி சொல்லித் தருகிற ஒரு மார்க்கத்திலா ஒரு முஸ்லீமா கொலை செய்திருப்பான் என்பதை யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஆக கொலை செய்தவர்கள் முஸ்லிம்கள் அல்ல, கொலை செய்தவர்கள் உண்மையான முஸ்லிம்கள் அல்ல. அவர்கள் தீவிரவாதிகளுக்கு எந்த விதமான மதமும் கிடையாது, மார்க்கமும் கிடையாது. அவர்கள் வேஷம் வேண்டுமானால் முஸ்லீமாக இருந்திருக்கலாம், ஆனால் உண்மையிலுமே அவர்கள் முஸ்லீம் இல்லை. இதுதான் உண்மையான உண்மையாக இருக்கிறது. இதுதான் உண்மையாக இருக்கிறது. முஸ்லிம் இல்லை என்பதை நாம் அவர்களுக்கு சொல்ல வேண்டும், அந்த மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும். அவர்கள் ஏதோ ஒரு பயங்கரவாதிகள், நம்மின் மீது அவர்கள் குறை சொல்ல வேண்டும், ஒரு விஷயத்தை ஏற்படுத்த வேண்டும், விஷமத்தனமான கருத்துக்களை திகி திணிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இப்படிப்பட்ட காரியங்களை செய்திருக்கிறார்கள். அருமையானவர்களே, இந்த அரசு இருக்கிறது எவ்வளவு வேதனைக்குரிய ஒரு விஷயம் என்று சொன்னால், ஒரு சின்ன கலவரத்தை கூட மதவாத கலவரத்தாக மாற மாற்றக்கூடிய ஒரு மோசமான ஒரு அரசு தான் இந்த அரசு. மோசமான ஒரு அரசு. ஒரு சின்ன கலவரத்தை மத மத ரீதியாக இதை எப்படி மாற்றுவது? இந்த மார்க்கம் இருக்கிறது அமைதியான மார்க்கம், அமைதியான மார்க்கம். இந்த மார்க்கத்தினுடைய கோட்பாடுகளை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் இன ரீதியான எந்த விதமான வேறுபாடும் கிடையாது, மத ரீதியான எந்த விதமான ஏற்றத்தாழ்வும் கிடையாது. ஒரு மனிதன் கருப்பன் வெள்ளையன் என்கிற ஏற்றத்தாழ்வு கிடையாது. எந்த விதமான ஜாதி பாகுபாடு இந்த மதத்திலே கிடையாது, இந்த மார்க்கத்திலே இல்லை. அருமையானவர்களே, எப்படி என்று சொன்னால் உலமாக்கள் சொல்வாங்க, ஒரு சீப்பினுடைய பற்கள் எப்படி நேராக இருக்கிறதோ அதே போலதான் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் எல்லாரும் சமம். இஸ்லாமிய மார்க்கத்தில் எல்லாரும் சமம். அருமையானவர்களே, பார்க்கிறோமா இல்லையா, ஒரு தொழுகையிலே ஒரு யாசகரும் ஒரே சஃப்ல நிற்கிறார், அதே சஃப்ல ஒரு பணக்காரரும் நிற்கிறார். ஒரு பணக்காரன் நிற்கிறார், அதே சஃப்ல ஒரு யாசகம் நிற்கிறார். என்ன சொல்லுகிறது எங்களுடைய மார்க்கம்? இந்த மார்க்கத்திலே எல்லோரும் சமம், யாரும் ஏற்றத்தாழ்வு அல்ல. வெள்ளையன் கருப்பன் என்கிற ஏற்றத்தாழ்வு அல்ல, அரபிகள் அஜமிகள் என்கிற ஏற்றத்தாழ்வு அல்ல, எல்லோரும் சமம் என்கிற விஷயத்தை தான் எங்களுடைய மார்க்கம் போதித்துக் கொண்டிருக்கிறது.
இந்த மார்க்கத்திலே இனம் இனவெறி என்பது கிடையாது, மதவெறி என்பது கிடையாது, ஜாதி வெறி என்பது கிடையாது. இப்படி இருக்கக்கூடிய ஒரு மார்க்கத்திலே இப்படி இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு முஸ்லீம் கொலை செய்திருப்பானா என்பதை யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையானவர்களே, இந்த மார்க்கத்தினுடைய இபாதத்தும் அமைதியான இபாதத், வணக்கங்களும் அமைதியான இபாதத். மற்ற மதங்களை போல வெடி போட்டு எல்லாத்தையும் பதட்டமாக்கி கொண்டாடக்கூடிய வழிபாடுகளும் கொண்டாடக்கூடிய ஒரு ஈது பெருநாட்களும் நம்மிடத்திலே கிடையாது. வணக்க அமைதியான இபாதத்துகள். வருவார், ஒழு செய்வார், தொழுதுட்டு போயிடுவார். அவர் தொழுகிறதும் தெரியாது, அவர் யார் யார்கிட்டையும் இருக்கிறதும் தெரியாது. அவ்வளவு அமைதியான இபாதத்துகள், வணக்கங்கள் இந்த மார்க்கத்திலே இருக்கிறது என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பேற்பட்ட ஒரு இஸ்லாமிய மார்க்கத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு முஸ்லீம் அவன் எப்படி கொலை செய்திருக்க முடியும்? கொலை செய்திருப்பவன் அவன் உண்மையான முஸ்லீமாக இருக்க முடியாது என்பதை நாம் புரிய வைக்க வேண்டும். அருமையானவர்களே, இப்பேற்பட்ட ஒரு டூரிஸ்ட் பிளேஸிலே இப்பேற்பட்ட ஒரு தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்கிறது என்று சொன்னால் இந்த மத்திய அரசு, ஆளக்கூடிய மத்திய அரசு எந்த அளவுக்கு அவர்கள் பாதுகாப்பிலும் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். மக்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பை வழங்கி கொண்டிருக்கிறார்கள், எந்த அளவுக்கு அவர்கள் அந்த உளவுத்துறை, அவர்களுடைய இந்த நாட்டினுடைய உளவுத்துறை இருக்கிறது, இந்த நாடு எங்கே சென்று கொண்டிருக்கிறது என்பதை நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு வாரமும் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு பிரச்சனை குறித்து பேச வேண்டிய ஒரு சூழலில் தான் இந்த நாடும் இந்த நாட்டை ஆளக்கூடிய அரசும் இருந்து கொண்டிருக்கிறது என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இந்த விஷயத்தை வைத்து இன்றைக்கு சில ஊடக பைத்தியங்கள் யூடியூபிலும் இன்ஸ்டாகிராமிலும் ஏதோ ஒரு முஸ்லிமினுடைய நீ முஸ்லிமா என்று பெயர் கேட்டு பெயர் கேட்டு கொலை செய்து விட்டார்கள் என்று ஏதோ ஒரு பெண்மணி சொன்ன ஒரு செய்தியை வைத்து எல்லாரும் மக்களும் இன்றைக்கு சில பைத்தியங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? உண்மையிலுமே முஸ்லிம் தான் கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று உளறிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலுமே முஸ்லிம்கள் சொல்லுகிறார்கள், முஸ்லிமா இப்படிப்பட்ட ஒரு அநியாயம் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதாக இன்றைக்கு உளறிக் கொண்டிருக்கிறார்கள். அருமையானவர்களே, இந்த இந்த நேரத்திலே தவறான விஷயங்களை பரப்பாமல் எல்லோரும் ஒற்றுமையாக அமைதி காக்க வேண்டிய ஒரு தருணம் இது. இதைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எப்படியாவது எங்கேயாவது மதவாத கலவரம் நடந்துராதா, முஸ்லிம்களுக்கும் இந்து மக்களுக்கும் எப்படியாவது கலவரங்கள் நடந்துராதா என்பதாக இதைத்தான் அவர்கள் தூண்டிக் கொண்டிருக்கிறார்கள், இதைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனவே இந்த நேரத்திலே தவறான செய்திகளை கேட்டு நாம் பரப்பாமல் இருப்பது மிகவும் அவசியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. எந்த செய்தியும் கேட்டு பரப்பாமல் இருப்பது அவசியமான ஒரு விஷயம். இந்த நேரத்திலே அமைதி காத்து ஒற்றுமை காப்பது என்பது எல்லா மக்களுக்கும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், ஒரு அவசியமான விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, இந்த நாட்டினுடைய ஒற்றுமையை பற்றி நாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எவ்வளவு அழகான ஒற்றுமை, ஒரு இந்து மக்களும் ஒரு முஸ்லிம் மக்களும் அதே போல ஒரு கிறிஸ்தவ மக்களும் ஒரு அண்ணன் தம்பி போல ஒரு சகோதர சகோதரிகளை போல ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னமும் வாழுவார்கள், இன்ஷா அல்லாஹ் இன்னமும் வாழுவார்கள். ஒற்றுமையாக சகோதரத்துவத்தோடு ஒரு அண்ணன் தம்பியை போல சகோதர சகோதரிகளைப் போல இன்னமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இன்னமும் வாழுவார்கள் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இந்த நாட்டினுடைய ஒற்றுமையை, இந்த நாட்டினுடைய சகோதரத்துவத்தை ஒருபோதும் கலைக்க முடியாது, இந்த மதவாத அரசியல் ஒருபோதும் செய்ய முடியாது என்பதை இந்த நேரத்திலே நாம் அமைதி காத்து அந்த அரசாங்கத்திற்கு நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாய சூழலிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அருமையானவர்களே, வல்ல ரஹ்மான் எப்படி இந்த காலம் இனி வரைக்கும் அவர் நாம் ஒற்றுமையோடு எல்லா சகோதரரோடு ஒற்றுமையாக இருந்தோமோ இன்னமும் நாம் ஒற்றுமையாக இருப்பதற்கு வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் இது போன்ற கலவரங்களிலிருந்து பாதுகாத்து முஸ் எல்லா மக்களுக்கும் ஒரு அமைதியான ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா அமைத்து தருவானாக. இந்த உலகத்திலே இந்த நாட்டிலே அல்லாஹ் தஆலா நிம்மதியாக வாழ்வதற்குண்டான ஒரு ஆட்சியை அல்லாஹ் தஆலா அமைத்து தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.